கே.ஆண்டியபட்டி ஸ்ரீ முனியப்பன் கோவில் உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் கம்பளியம்பட்டி கிராமம் கே.ஆண்டியப்பட்டியில் உள்ள ஸ்ரீ முனியப்பன் கோவில் உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி கடந்த செவ்வாய்க்கிழமை கருப்பண்ணசாமிக்கு பழங்கள் வைத்து அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புதன்கிழமை ஸ்ரீ ஞான விநாயகர் கோவிலில் பக்தர்கள் பொங்கல் வைத்து அபிஷேகம் செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று முனியப்பனுக்கு கண் திறப்பு வைபவம் நடைபெற்றது. அதன் பின்னர் பக்தர்கள் தீச்சட்டி எடுத்து வீதி உலா வந்தனர். அதனைத் தொடர்ந்து மாலை 4 மணி அளவில் பாரி வேட்டை என்னும் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் பின்னர் பக்தர்கள் முனியப்பனுக்கு பொங்கல் வைத்து கிடா வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த உற்சவ விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கே.ஆண்டியப்பட்டி ஊர் பொதுமக்கள் மேற்கொண்டனர்.